எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பேச போற விஷயம் உடம்பு ஆரோக்கியம் பத்தி தான். இப்போ நம்ம எல்லாருமே வாசி கற்று வச்சிருக்கோம், வாசி பயிற்சி பண்றோம், குண்டலினி பயிற்சி பண்றோம். இருந்தாலும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நான் வாசி பயிற்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் நான் வாசி பயிற்சி பண்றேன், எனக்கு தொண்டையில வலிக்குது அப்படின்றாங்க. ஒரு சிலர் நான் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்க தலை வலிக்குது, பிடரி வலிக்குது, முதுகுல வலிக்குது, திடீர்னு சுளுக்கு பிடிச்சிக்குது. அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ இதெல்லாம் சொல்றாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க. என்ன விஷயம்னா, இந்த வாசி பண்றதுக்கும் நம்ம உடம்புல இருக்க பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம வாசி யோகம் பண்றதுக்கும் உடம்புல இருக்க பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நான் எந்த மாதிரி சாப்பாடு நம்ம சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடம்புல மாற்றங்கள்லாம் இருக்கும். பொதுவா குடலை கழுவி உடலை வளர்னு சொல்லுவாங்க. குடலை கழுவி உடலை வளர் அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குடலை சுத்தம் பண்ணி நம்ம உடம்ப வளர்க்கணும். குடல்ல அடைப்பு வந்தாலே நம்ம உடம்புல அங்கங்க அடைப்பு வந்துடும். குடல்ல அடைப்பு வந்தாலே அங்கங்க அடைப்பு வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, குடல் அடைக்கும் போது வாயு அதிகமாக உற்பத்தி ஆகும். குடல் அடைக்கும் போது வாயு, அதாவது காத்து, அது அதிகமாக உற்பத்தி ஆகும். கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வயிற்றுக்குள்ள அடைக்கும் போது மேல இருக்க உறுப்புகள்லாம் ஒன்னோட ஒண்ணு இறுகும், டைட் ஆகும். அப்போ நம்மளுக்கு வலி உண்டாகும். தொண்டையில பார்த்தீங்கன்னா சளி அதிகமாக இருக்கும். சில பேருக்கு நல்ல கூலிங்கான பொருளுங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு தொண்டையில சளி அதிகமாக கட்டி அதனால தொண்டை வலிக்கும். அங்க இருக்க சளியை நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா தொண்டை வலி போயிடும். தலைவலிக்கும் அப்படிதான். தலையில நீர் இருக்கும் நிறைய. நீங்க நல்ல வேர்வை பிடிச்சிங்கன்னா உடம்புல இருக்க அந்த தலையில இருக்க வேர்வை தண்ணி எல்லாம் வெளியே வர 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 தலைவலி சரியாகும். ஆனா தலைவலிக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நான் சொல்றது பொதுவான காரணங்கள்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, குடலை சுத்தம் பண்ணணும், தொண்டையில் இருக்க சளி எடுக்கணும், உடம்புல இருக்க வேர்வை தண்ணியை வர வைக்கணும். இந்த 3 விஷயங்கள் பண்ணாலே உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும். மலச்சிக்கல் அதிகமாக இருக்கிறதால பாத்ரூம் போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். சில பேர் உப்பு தண்ணியை குடிச்சிட்டு வயிறை சுத்தம் பண்ணுவாங்க. சில பேர் பேதி மாத்திரையை சாப்பிட்டு சுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு ஈஸியான வழி எனிமா can. இது வந்து இயற்கை வைத்தியம். எனிமா கேன்றது இயற்கை வைத்தியம். இயற்கை வெறும் தண்ணியை வச்சு நம்ம குடலை சுத்தம் பண்ணுறது. அது எப்படின்றத சொல்கிறேன். இது பேர் வந்து எனிமா can. இது பேர் தான் எனிமா can. அதில் இந்த கனெக்ஷன் வரும். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, காதி கிராஃப்டல் இருக்கிற இடத்துலலாம் கிடைக்கும். காதி கிராஃப்ட் இருக்கிற இடத்துலலாம் கிடைக்கும். சென்னையில் இருக்கவங்க பெரும்பாலும் இந்த மவுண்ட் ரோடில் போய் வாங்கிப்பாங்க. சென்னையில் மவுண்ட் ரோட்டில் காதி கிராஃப்ட் இருக்குது. அதாவது சிம்சனுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் அந்த கடை இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது விலை வந்து 75 ரூபா. இடத்துக்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடலாம். அந்த இடத்துல இது 75 ரூபா. அதுவும் இந்த யோகா சென்டருங்களையும் சில இடத்துல விற்பாங்க, இங்கே வாங்கிக்கலாம். இல்லைன்னா பாருங்க, இது தனியாக கிடைக்கும், சில சேர்ந்தே வரும். இது என்ன பண்ணணும்னா, இந்த பின்னாடி இருக்க இதில் வந்து சொருவிடணும். அப்படி சொருகிட்டிங்கன்னா அது மாட்டிக்கும். ஒயரை இந்த டப்பாவில் சொருகிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம உயரத்துக்கு கொஞ்சம் மேலேயோ கீழேயோ கொஞ்சம் நம்ம உயரத்தை விட கொஞ்சம் தூரமாக வந்து ஒரு ஆணியில் இதை மாட்டிடலாம். ஒரு ஆணியில் இந்த கேனை மாட்டிட்டீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல் பண்ணணும். ஆணியில் மாட்டிட்டு ஒரு உயரமான இடத்துல செவுத்துல ஆணியில் மாட்டிட்டு தண்ணி இதில் ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ணிட்டு இதை வந்து ஆசன வாயில சொருகணும். ஆனால் இதை அப்படியே நீங்கள் சொருகினீங்கன்னா இதில் தண்ணி வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏர் வந்து அடப்பு இருக்கும், ஏர் லாக் ஆகிருக்கும். அந்த ஏர் லாக்கை நீங்கள் சரி பண்ணணும்னா இந்த எனிமா கேனில் தண்ணி ஃபில் பண்ண பிறகு, அதாவது நீங்கள் இதை மூடிங்கன்னா ஃபில் பண்ணணும், இல்லைன்னா இந்த தண்ணியெல்லாம் வெளியே போயிடும்.
இந்த நாசில் இருக்கு இல்லையா, இந்த நாசிலை மூடிக்கிட்டு ஆணில மாட்டிட்டு இது ஃபுல்லாக தண்ணியை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். தண்ணியை ஃபில் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு விரலை எடுத்து இதில் வர தண்ணி கொஞ்சம் எடுத்துடணும். அப்போ இதில் இருக்க ஏர் வந்து அவுட் ஆகிடும். இந்த ஏர் கொஞ்சம் தண்ணி விட்டு ஏர் வெளியே வந்த பிறகு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஆசனம் வச்சு இந்த தண்ணியை வச்சிங்கன்னா அது அழகாக உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு குடலில் எங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இது தண்ணி ஃபுல்லாக ஏற்றிட்டு இதை நீங்கள் எடுத்துடணும். குடலில் இந்த தண்ணியை ஃபுல்லாக ஏற்றிட்டு இதை எடுத்துட்டு போய் பாத்ரூமில் உக்காந்திங்கனாக்கா உள்ளே இருக்க அடைப்பெல்லாம் வெளியே வரும். சில பேர் வந்து சரியாகவே போக மாட்டாங்க, 2-3 நாளைக்கு ஒரு தடவை போவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பிளாக்கெல்லாம் பிச்சுக்கின்னு வரும். அப்போது அது வெளியே வந்த பிறகு உங்கள் வயிறு வந்து ஒரு சுகமாக இருக்கும். வயிற்றுல இருக்க வலியெல்லாம் குறைஞ்சிரும். இந்த எனிமா can வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணு பளிச்சுன்னு தெரியறதுக்கு, இதில் கண்ணில் பிடிச்சி உடனே ப்ளஸ் மைனஸ் எல்லாம் சரியாயிடுமான்னு கேட்டிங்கன்னா அது நான் சொல்ல முடியாது. அது சின்ன பசங்களுக்கு டக்குன்னு சரியாயிடும், வயசானவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வரும். இதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வரும். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிக்கிட்டு இது கண்ணை வச்சு கண்ணை சிமிட்டணும். கண்ணை சிமிட்ட சிமிட்ட உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். இந்த தண்ணியை விற்றுட்டு ஊற்றிட்டு திருப்பியும் கொஞ்சம் தண்ணி எடுத்து கண்ணை இடது பக்கம் வலது பக்கம் சுற்றணும். அப்புறம் மேலேயும் கீழேயும் சுற்றணும். கண்ணை வந்து ரவுண்ட் பண்ணணும், லெஃப்ட்டு மேலே ரைட்டு கீழே அப்படி அப்படி சுற்றி சுற்றி ஒரு 4-5 ட்ரிப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் இதில் இருக்கும், கண்ணு சுத்தமாயிடும். அடுத்தது இது வந்து மூக்கு க்ளீன் பண்ணுறது. இது வந்து நீங்கள் கிளாஸில் போய் கற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் இது சொன்னால் கூட சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு இது வராது. ஒரு யோகா கிளாஸ்லேயோ இந்த மாதிரி இயற்கை முறையில் உடம்பை சுத்தம் பண்ணுற இடத்துல போனீங்கன்னாக்கா அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதை தண்ணியை ஃபுல் பண்ணிக்கணும். தண்ணியை ஃபுல் பண்ணிங்கன்னா அதாவது லைட்டாக வெது வெதுப்பான சுடு தண்ணியாக இருக்கணும், அதில் கொஞ்சம் உப்பு கலந்துருக்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா இந்த ஒரு மூக்கில் வச்சு வாயால் மூச்சு விடணும். இந்த தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்படி வாயால் மூச்சு விட்டீங்கன்னா லெஃப்ட் சைடு அந்த தண்ணியெல்லாம் வரும். திருப்பி லெஃப்ட் சைடில் இது இப்படி வச்சுக்கிட்டு அப்படி வாயால் பண்ணீங்கன்னா ரைட் சைடில் தண்ணியெல்லாம் வெளியே வரும். இது வந்து உங்களுக்கு புரியாது, இருந்தாலும் ஒரு கிளாஸில் போய் முறையாக கற்றுக்குங்க. அப்போ தான் நீங்கள் கரெக்டாக செய்ய முடியும். இல்லைன்னா அந்த தண்ணியெல்லாம் மேலே மூக்குக்கு ஏறும். அதனால் முறையாக நான் சொல்கிற விஷயம்லாம் புரியறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஒரு கிளாஸுன்னு போய் முறையாக இந்த பயிற்சிகளை கற்றுக்கிட்டீங்கன்னா இதை வந்து சரியாக பண்ணலாம். உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிக்கலாம். முதல்ல குடலை வெளியேற்றுறதுக்கு, குடல்ல இருக்க அழுக்கெல்லாம் வெளியேற்றுறதுக்கு எனிமா can, கண்ணை சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த கண் குவளை, மூக்கை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த டப்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து உடம்பு வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்ன்னு சிலதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் பண்ணலாம். அதாவது முன்னாடி பின்னாடி கழுத்தாட்டுறது, சுத்துறது, லெஃப்ட்டு ரைட்டு, கையை சுத்துறது, காலை சுத்துறது, இடுப்பை சுத்துறது, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணிக்கோங்க. நரம்பெல்லாம் நல்லா ஃப்ரீ ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியிலேயே ரொம்ப முக்கியமானது வந்து நாடி சுத்தி பண்ணுறது தான். நீங்கள் நாடி சுத்தி பண்ணாதான் உடம்புல இருக்க அந்த 72,000 நாடி நரம்புகள்லாம் வந்து உங்களுக்கு சுத்தமாகும். அதனால நாடி சுத்தி பயிற்சி நிறைய பண்ணிக்கோங்க. அடுத்தது உடம்புக்கு எனர்ஜிக்காக பஸ்திரிகா. பஸ்திரிகான்னா நம்ம கையை நல்லா மேலே தூக்கி, கையை நல்லா மேலே தூக்கணும், கையை இறக்கணும். கையை மேலே தூக்கி ஒரு பொருளை பிடிச்சி இழுக்கிற மாதிரி, மேலே ஒரு கொம்போ ஏதோ ஒரு இதுவோ அப்படி இருக்கிற மாதிரி நினச்சி அதை அப்படியே கீழே இழுக்கணும். இதுக்கு பேர் தான் பஸ்திரிகா. மூச்சு இழுக்கணும், விடும்போது கை இறக்கணும் அப்படி. இதுக்கு பேர் வந்து பஸ்திரிகா. இதை ஒரு 15 எண்ணிக்கை பண்ணுங்க. விட்டு விட்டு 3 வாட்டி பண்ணலாம். அடுத்தது கபாலபதி உங்களுக்கு தெரியும். அதாவது மூச்சை விடணும், தன்னாலே மூச்சு வந்து இழுத்துக்கும். அப்போ வயிறு வந்து உள்ள போய் போய் வரும். அதாவது இப்படி பண்ணீங்கன்னா கபாலபதி. மூச்சை விடுறதும் இழுக்கிறதும் பண்ணீங்கன்னா பஸ்திரிகா. அதாவது இது கபாலபதி. அதாவது மூச்சு தன்னாலே இழுத்துக்கும். நீங்களே இழுத்து நீங்களே விட்டா அது பேர் வந்து பஸ்திரிகா. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா யோகி பிரீத்தி. யோகி பிரீத்தி இங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். மூச்சை இழுக்கும் போது வயிறு வெளியே வரணும். மூச்சு இருக்கும்போது வயிறு வெளியே வரணும். மூச்சை விட்டா வயிறு உள்ள போயிடணும். இழுக்கிறோம், வயிறு வெளியே வருது. விட்டா வயிறு உள்ள போயிடுது.
இதுதான் யோகிக் பிரீத்திங். இப்போ இந்த 3 மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமானது. அடுத்த மூச்சு பயிற்சி வந்து உஜ்ஜயி பிராணாயாமம்னுவாங்க. தொண்டையிலேருந்து மூச்சை இழுத்து வர்றது, அதுதான் உஜ்ஜயி பிராணாயாமம். நிறைய பயிற்சிகள் இருந்தாலும் இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பயிற்சியா எல்லா இடத்துலையும் சொல்லி தராங்க. அதனால இந்த பயிற்சிகளை பண்ணி பாருங்க. அடுத்த இம் சவுண்டு, இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இம்ன்றது இந்த தொண்டையிலேருந்து சொல்லணும். மூச்சை உள்ள இருக்கிறோம், இப்படி தொண்டையிலேருந்து சொல்லணும். மூச்சை உள்ள இருக்கிறோம், இப்படி சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இம் சவுண்டை தேனி, அதாவது தேனி இருக்கு இல்லையா, பிராமரி சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தேனி சத்தம் மாதிரி. நீங்க மூச்சை இழுத்து இம்முன்னு விடும்போது இந்த ரெண்டு ஆள்காட்டி விரலை வச்சு இந்த காதோட குற்றி வர்மம்னு சொல்ற இந்த இடம், இதுக்கு பேர் வந்து வர்மத்துல குற்றி வர்மம். இந்த இடத்துல நீட்டா காது சின்னதா இருக்கும். அதாவது இதை அழுத்தினீங்கன்னா காது மூடிக்கும். இதை இப்படி அழுத்தினீங்கன்னா காது வந்து மூடிக்கும். இதில் வைக்கணும். அதாவது மூச்சு இழுக்கிறோம், ஜிம்முன்னு சொல்லிக்கிட்டு லேசாக அப்படி அப்படி அழுத்தி அழுத்தி விட்டீங்கன்னா அந்த தேனி அது இல்லையா, அது கத்துற சவுண்டு கேட்கும். இந்த தேனி சவுண்டை தான் கதி சவுண்டில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது கதி கதின்னு சொல்றாங்க இல்லையா, ரகசிய பயிற்சிகள்ல கதி பயிற்சி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த தேனி சவுண்டும் அதுல ஒன்றாகும். மூச்சு இழுக்கிறோம், எப்படி எத்தனை தடவை உங்களால் செய்ய முடியுமோ செஞ்சு பாருங்க. நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகள்லாம் வந்து அப்படியே அமைதியாயிடும். அந்த சவுண்டை கேட்க கேட்க உடம்பெல்லாம் அப்படியே ஒரு ஏதோ ஒன்று உடம்புக்குள்ள பரவுற மாதிரி உங்களால் உணர முடியும். இப்போ யோகிக் பிரீத்திங், அதாவது மூச்சை இழுத்தா வயிறு வெளியே வரணும், மூச்சை விட்டா வயிறு உள்ள போயிடணும். இதுதான் யோகி பிரீத்திங். இந்த ஹம் சவுண்டு, அதாவது இம் இம் சொல்லிக்கிட்டு தேனி மாதிரி கத்தணும்னா இம் சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த ரெண்டு இடத்த மூடிக்கிட்டு இந்த தொண்டையிலேருந்து சவுண்டு கொடுத்தீங்கன்னா அந்த தேனி சவுண்டு, பிராமரின்னு சொல்கிற அந்த தேனி சவுண்டு கிடச்சிரும். கபாலபதி உங்களுக்கு தெரியும். அதாவது மூச்சை மட்டும்தான் நம்ம வெளியே விடணும், தன்னாலேயே மூச்சு இழுத்துக்கும். அப்படி பண்ணால் அதுக்கு பேர் வந்து கபாலபதி. நீங்களே மூச்சு இழுத்து நீங்களே விட்டால் அதுக்கு பேர் வந்து பஸ்திரிகா. பஸ்திரிகாவில் நிறைய விதம் இருக்குது. பெரும்பாலும் எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்தது இன்னும் இந்த பஸ்திரிகாவே ஒரு ரகசிய பயிற்சி மாதிரி சொல்லித்தராங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு இழுக்கணும். இழுத்த பிறகு விடுறதுக்கு முன்னாடி ஒரு கேப்பு கிடைக்கும். அந்த கேப்ல நம்ம மனசை நிறுத்தணும். அதாவது மூச்சை இழுக்கிறோம், திருப்பி இழுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை அப்படியே கவனிக்கணும். விடுறோம், விட்ட பிறகு திருப்பி நம்மளுக்கு ஒரு கேப் இருக்கு, மூச்சை கவனிக்கிற அந்த கேப் இருக்கு, அந்த கேப்ல மனசை நிறுத்துறோம். திருப்பி இழுக்கிறோம், திருப்பி கேப் கிடைக்கும். எப்படி கேப்னா, திருப்பி நீங்க இழுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, பெரும்பாலும் எல்லாரும் மூச்சை இழுத்து விடும்போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேப் வரும். அதாவது இது வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்பை வந்து நீங்க அதிகமாக்கணும். அதாவது மூச்சை இழுக்கிறோம், 1 2 3 4 5 மனசால கவுண்ட் பண்ணிக்கணும். விடுறோம், திருப்பி 1 2 3 4 5. வாய் விட்டு சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் வாய் விட்டு சொல்றேன். அந்த 5 எண்ணிக்கை கேப்பை உள்ளே இழுக்கும் போது நிறுத்தணும், வெளியே விடும்போது நிறுத்தணும். இதுவும் இந்த பஸ்திரிகா டெக்னிக் வச்சு தான் பண்ணோம். அதை இழுக்கிறோம், 5 எண்ணிக்கை நிறுத்துறோம், விடுறோம், திருப்பி 5 எண்ணிக்கை நிறுத்துறோம், இழுக்கிறோம். இந்த விஷயம் உங்களுக்கு புரியணும். இதை வந்து உங்களுக்கு புரியலைன்னா இந்த வீடியோ வந்து திருப்பி திருப்பி பாருங்க, அப்பதான் புரியும். மூச்சை இழுக்கிறோம், 5 எண்ணிக்கை நிறுத்துறோம், மூச்சை விடுறோம், 5 எண்ணிக்கை நிறுத்துறோம். மூச்சை விட்டு விடும் போதும் இழுக்கும் போதும் 5 எண்ணிக்கை நிறுத்தி நிறுத்தி பண்ணீங்கன்னா அந்த கேப்பை நீங்க கவனிக்கணும். அந்த கேப்பு தான் உங்களுக்கு வந்து ரகசியம். இந்த ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது வாசி, தொண்டைக்குழிலேருந்து இழுத்து விடுறீங்க. தொண்டைக்குழிலேருந்து இழுத்து விடும்போது அங்கே இருக்க சளியும் வெளியே வரும், உங்களுக்கு அந்த 10ஆம் வாசலும் திறக்கும். வாசி பண்றதுக்கும் உடம்பு ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. வாசி பண்றதுக்கும் உடம்பு ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பயிற்சியை பண்ணா உடம்புல ஆரோக்கியமாயிடும்னு நினைக்கிறாங்க. அப்படி கத்துக்கிறாங்க. கத்துக்கின பிறகு நிறைய அவங்களுக்கு உடம்புல வேற மாதிரி அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுனாலேயோ அவங்க செய்யற வேலையினாலேயோ அவங்க நடந்துக்கிற விதத்தினாலேயோ அவங்க உடம்பு வந்து பாதிக்கப்படுது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாசி பண்றதால தான் உடம்பு கெட்டு போகுது போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
வாசிக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் உடம்பு சுத்தம் பண்ணணும். உடம்புல இருக்க கழிவுகள்லாம் வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் வாசி பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு நல்லா இருக்கும். எல்லா ரகசியங்களையும் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து வீடியோ புரியலைன்னா திருப்பி திருப்பி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். புரிஞ்சு செஞ்சீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வாசியும் பண்ணலாம். எல்லாருக்கும்.